Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். பாண்டியனும் கோமதியும் தாலி எடுத்து கொடுத்து சேரனுக்கும் சந்தாவுக்கும் கல்யாணம் நடக்க போகுது. ஒரு பக்கம் பார்த்தா அனிசு வீட்டுல சந்தாவுடைய முறமாமே அடி ஆட்களை கூட்டிட்டு வந்து இங்க அனிசை போட்டு மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டி கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கான். சந்தா இருக்கிற இடத்த பார்த்தா அனிசு சொல்லவே மாட்டேங்கிறாரு. சரியா பார்த்தா அப்பதான் சேரனுடைய போனு வருது. இந்த போனை பார்த்தா இங்க சந்தாவுடைய முறை பையன் அட்டன் பண்றான். அனிசு அனிசு கேக்குதா அனிசு? நாங்க இங்க குலசாமி கோயிலுக்கு போறோம், திண்டுக்கலுக்கு பக்கத்துல இருக்கிற குலசாமி கோயிலுக்கு போறோம்டா. அதனால நீ சந்தாவை தேடி வீட்டுக்கு எதுவும் வந்துடாத, நாங்க குலசாமி கோயிலுக்கு சந்தாவையும் கூட கூட்டிட்டு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லிட்டு இங்க பார்த்தா அனிசு அனிசு அப்படின்னு கேட்டுட்டு போனையும் வச்சுறாரு. இடம் தெரிஞ்சு போச்சுல, நீ என்னதான் சொல்லாம இருந்தாலும் இப்ப போன்ல இடம் தெரிஞ்சு போச்சு. டேய் கிளம்புங்கடா, இவனை தூக்கி உள்ள போடுங்கடா, நம்ம எல்லாரும் இவன் சொன்ன இடத்துக்கு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சந்தாவோடைய முறப்பையன்ல இருந்து அனிசு எல்லாரும் குலதெய்வ கோயிலுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல நிலா, சேரன், சோழன், பாண்டியன், பல்லவன், நடேசன், சந்தா எல்லாரும் கார்ல குலசாமி கோயிலுக்கு போய்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தா பாண்டியனுடைய மொத்த குடும்பமும் இங்க ஐயனார் கோயில்ல இருக்கு. காந்திமதியோடைய எழுபத்தி அஞ்சாவது பிறந்தநாளை கொண்டாடுறதுக்காக முத்துவேல் குடும்பம், சக்திவேல் குடும்பம், பாண்டியனுடைய குடும்பம் எல்லாம் சேர்ந்து இங்க கோயில்ல சாமி கும்பிட்டு பொங்கல்லாம் வச்சு அன்னதானம்லாம் போட்டு ரொம்ப பிரம்மாண்டமா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல நடேசனுடைய குடும்பமும் பார்த்தா இங்க குலசாமி கும்பிட்றதுக்காக வந்திருக்காங்க. அப்பதான் நடேசன், ஏமா நிலா பொங்க வைக்கணும், சேரா அந்த பிள்ளைக்கு பொங்க வைக்கிறத பத்தி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும் இங்க சேரனும் நிலாவும் சேர்ந்து பொங்கல் வைக்கிறதுக்கான ஏற்பாடெல்லாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் பார்த்தா ஒரு நாலஞ்சு அடியாட்களோட ஒரு கார்ல இருந்து அனிசு பார்த்தா முகமெல்லாம் வீங்கி போய் அடியெல்லாம் வாங்கி வந்து இறங்குறாரு. அனிசு அனிசு என்ன அனிசு இதெல்லாம் அப்படின்னு சொல்லி சேரன் பதட்டப்பட்டு கேக்குறாரு. இங்க அனிஸ் அடி வாங்கினதை பார்த்துட்டு வேகமா சந்தா ஓடி வந்து பயா பயா என்னாச்சு பயா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. ஏய் இங்கதானடி இருக்க, வாடி போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தாவுடைய முறை பையன் பார்த்தா கையை பிடிச்சி இழுத்து பெரிய பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான். இதை பார்த்ததும் பாண்டியனுடைய குடும்பம், சக்திவேல் குடும்பம், முத்துவேல் குடும்பம் பார்த்தா எல்லாம் திரண்டு ஓடியாராங்க. ஏய் என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அந்த பொண்ணுடைய கை ஏன்பா பிடிச்சுக்கிட்டு இருக்க, கையை விடுப்பா அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் பார்த்தா கோமதி பாண்டியனும் தடுக்கவும் இங்க பெரிய பார்த்தா கலவரமே ஆயிருது. அது என்னுடைய முறை பொண்ணு, அந்த பொண்ணை நான் கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து வந்த ஹிந்திக்காரன் பார்த்தா இங்க கத்து கத்துன்னு கத்தவும் இதை பார்த்துட்டு பாண்டியன் கோமதிக்கும் ஒண்ணுமே புரியல, என்ன ஹிந்தியில கத்திக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு எதுவுமே புரியல. அப்பதான் நடேசன் பாண்டியன்கிட்டையும் கோமதி கிட்டையும் அவன் என்ன சொல்றானா, இந்த பிள்ளை வந்துட்டு அவன் கட்டிக்கிற போற முறை பொண்ணா, அந்த பிள்ளைய கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ண போறானா, ஆனா இந்த பிள்ளைக்கு அதுல விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்லவும் அப்பதான் பார்த்தா கோமதியும் பாண்டியனும், ஏப்பா அந்த பொண்ணுக்கு தான் விருப்பம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு, அந்த பொண்ணை கூட்டிட்டு போய் கட்டாய கல்யாணம் பண்ணணும்னு பாக்குற, ஏங்க நீங்க போலீஸ்க்கு போனை போடுங்க அப்படின்னு சொல்லி கோமதி சொல்லவும் பாண்டியனை பார்த்தா போலீஸ்க்கு போனை போட போறாரு. அப்பதான் பார்த்தா சேரன், அண்ணன் அண்ணே போலீஸ்க்கெல்லாம் போன் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவும், ஏப்பா சேரா இங்க இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, கட்டாயப்படுத்தி ஒரு பொண்ணை கூட்டிட்டு போக பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா பாண்டியன் கேக்குறாரு. அப்ப பார்த்தா சந்தா அழுதுகிட்டே இருக்கவும் அப்பதான் கோமதி, ஏம்மா நீ ஏன் இந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கிற விரும்ப மாட்டேங்கிற, நீ வேற யாரையும் காதலிக்கிறியா அப்படின்னு சொல்லி கோமதி கேட்கவும் அப்பதான் பார்த்தா சந்தா இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு வேற வழியே இல்லைன்னு யோசிச்சுட்டு ஆமான்னு சொல்லி மண்டையாட்டுறாங்க. பாருங்கங்க, இந்த பிள்ளை வேற யாரையோ காதலிக்குது, வேற யாரையோ காதலிக்கிற பிள்ளைய கூட்டிட்டு வந்து இவன் போய் கட்டாய கல்யாணம் பண்ண நினைக்கிறான். ஏப்பா இதெல்லாம் உனக்கு நல்லா இருக்கா? பாரு, அந்த பொண்ணு வேற யாரையோ காதலிக்குது, வேற யாரையோ மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு உன்னை எப்படிப்பா கல்யாணம் பண்ணிக்கிற முடியும்? அப்படியே நீ வலுக்கட்டாயமா கல்யாணம் பண்ணிக்கிட்டேனாலும் அந்த கல்யாண வாழ்க்கை நல்லா இருக்குமாப்பா? அதுக்கப்புறம் அந்த கல்யாண வாழ்க்கை தினம் தினமும் பிரச்சனையாயிரும். சொன்னா கேளுப்பா, நான் தமிழ்ல பேசுறது உனக்கு புரியுதா அப்படின்னு சொல்லி கோமதி பார்த்தா சொல்லவும் அந்த ஹிந்திக்காரன் பார்த்தா திரு திருன்னு முழிக்கவும் அப்பதான் நடேசன் கோமதி தமிழ்ல சொன்னதை அப்படியே ஹிந்தியில மாத்தி சொல்றாங்க. இங்க பார்த்தா அவன் பாத்துக்கிட்டே இருக்கான். அப்படி யாரடி நீ மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தாவோடைய முறை பையன் கேட்கவும் சந்தா பார்த்தா என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு தெரியாம சேரனை பார்த்தா கை நீட்டுறாங்க. சேரனை கை நீட்டுறதை பார்த்ததும் சேரனுக்கு பார்த்தா பயங்கரமா அதிர்ச்சியா இருக்கு. என்னது நானா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் அதிர்ச்சியோட பார்க்கவும் சோழன், பாண்டியன், பல்லவன், நிலா, நடேசன் எல்லாரும் பார்த்தா அதிர்ச்சியில பாக்குறாங்க. என்னது சேரனா, சேரன் அண்ணாவா, ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்க எல்லாரும் அதிர்ச்சியா பாக்குறாங்க. கோமதியும் பாண்டியனும், ஏன்பா உன் கூட வந்திருக்க பிள்ளை ரெண்டு பேரும் காதலிக்கிறீங்க, முன்னாடியே கல்யாணம் பண்ணிருக்க கூடாது, இந்த ஹிந்திக்காரை வந்து பிரச்சனை பண்ணிருக்க மாட்டாளா அப்படின்னு சொல்லி கோமதி சொல்லவும் சேரன் பார்த்தா திரு திருன்னு முழிக்கிறாரு. நடேசனுக்கு அப்பதான் தோணுது, நல்ல வேலையா போச்சு, குலசாமி கோயிலுக்கு வந்தா நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க, அது இந்த விஷயத்துல கரெக்டா இருக்கு. இங்க இருந்து எப்படியாவது திரும்பி போறதுக்குள்ள சேரனுக்கும் சந்தாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சு ரெண்டு பேர்த்தையும் புருஷன் பொண்டாட்டியாதான் வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி நடேசன் பார்த்தா ஒரு திட்டத்தை போட்டுறாரு. அப்பதான் கோமதியும் பாண்டியனும், இங்க பாருப்பா, நீ இந்த பிள்ளை கழுத்துல குலசாமி கோயில் தானே, இப்படியே தாலியை கட்டு, தாலியை கட்டிட்டேனா அவங்க எல்லாம் போயிருவாங்கப்பா, அவங்க வந்து திரும்ப பிரச்சனை பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி கோமதி ஒரு பக்கம் சொல்லவும் அப்பதான் சோழனும் நிலாவும் பார்த்துட்டு, என்னங்க இது நல்ல ஐடியா தானே அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும், எங்க அண்ணனுக்கு விருப்பம் வேணும்ல அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், எங்க அண்ணன் கிட்ட எப்ப கேட்டாலும் எதுக்குமே சம்மந்தம் சொல்லாது, ஊர் ஊரா பொண்ணு பார்த்துட்டோம், எந்த பொண்ணும் அமையிற மாதிரியும் தெரியல, இன்னொன்னு ஏதாவது அமைஞ்சா அண்ணன் ஏதாவது குறை சொல்லும், அதனால இது ரொம்ப நல்ல சந்தர்ப்பம், அண்ணனுக்கு இங்கேயே கல்யாணம் பண்ணி வச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் அப்பதான், என்னன்னே அக்கா சொல்றதும் சரிதானே, கோமதி அக்கா கரெக்டா தானே சொல்றாங்க, இங்கேயே நீ சந்தா கழுத்துல தாலி கட்டிட்டேனா சந்தாவுடைய முறை பையனால ஒண்ணும் பண்ண முடியாதுல்ல அப்படின்னு சொல்லி சோழனும் சொல்றாரு. டேய் நீ சும்மா இருடா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும் சந்தா பார்த்தா எதுவுமே பேசாம அமைதியா இருக்காங்க. ஏமா இந்த பையன் உன் கழுத்துல இப்ப தாலி கட்டினா உனக்கு சம்மதம் தானம்மா, உங்க குலசாமி கோயில்ல தாலி கட்டுனா பிரச்சனை எதுவும் வராதுலம்மா அப்படின்னு சொல்லி கோமதி சொல்லவும் அப்பதான் பார்த்தா சந்தா தலையாட்டவும், அப்புறம் என்னப்பா, ஏப்பா சேரா நீ காதலிக்கிற பொண்ணே சம்மதம் சொல்லிருச்சு, நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்னப்பா அப்படின்னு சொல்லி கோமதியும் பாண்டியனும் சொல்லவும் இங்க பார்த்தா சேரன் எதுவுமே பேசாம அமைதியா நிக்கிறாரு. அனிசு பார்த்தா திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு நிக்கிறாரு. வீட்டுல இருக்கிற எல்லாரும் பார்த்தா பிளான் பண்ணி சேரனுக்கும் சந்தாவுக்கும் கல்யாணம் பண்ணியே வச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் மாத்தி மாத்தி அண்ணே அவங்க சொல்றது சரிதானே, அண்ணே அவங்க சொல்றது சரிதானே, அண்ணே சந்தாவை கல்யாணம் பண்ணுன்னு சொல்லி ஆள் ஆளுக்கு மாத்தி மாத்தி சொல்லவும் சேரன் என்ன பண்றதுனே தெரியாம அமைதியாவே நிக்கிறாரு. சந்தாவும் பார்த்தா அழுதுகிட்டே நிக்கிறாங்க. சந்தாவோடைய முறை பையன் பார்த்தா சந்தாவை கூட்டிட்டு போகாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான். இதுல இருந்து சந்தாவை காப்பாத்தனா ஒரே வழி சந்தா கழுத்துல தாலி கட்டி தான் ஆகணும். சந்தாவும் என்னை காதலிக்கிறதுன்னு சொல்லுது. ஒருவேளை இதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக சந்தா அப்படி பொய் சொல்லிச்சா, இல்ல சந்தா உண்மையிலே என்னை காதலிக்குதா, என்ன நடக்குதுன்னே தெரியலையே. சந்தா கிட்ட வேணா நம்ம தனியா பேசுவோமா அப்படின்னு சொல்லி சேரன் யோசிக்கிறாரு. சரி எல்லாரும் ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க, சந்தா உன்கிட்ட நான் கொஞ்சம் தனியா பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும் அப்பதான் சோழன் பாண்டியன் பல்லவன் தனியா அண்ணன் கூட்டிட்டு போச்சுன்னா அந்த பொண்ணுடைய மனசை மாத்திரும், அதெல்லாம் நீ ஒன்னும் தனியாலாம் கூட்டிட்டு போக வேணானே, இங்க இவ்வளவு பெரியவங்க இருக்கால, எல்லாரும் என்ன சொன்னாங்க, நீ சந்தா கழுத்துல தாலி கட்டேனா இங்க இவ்வளவு பெரிய பிரச்சனை நடக்காது, சந்தாவும் அவங்க முறை பையனோட போக முடியாது, அந்த முறை பையனும் பிரச்சனை பண்ண முடியாது, நீ பேசால சந்தா கழுத்துல தாலி கட்டுனே அப்படின்னு சொல்லிட்டு சோழன் பாண்டியன் பல்லவன் எல்லாரும் சொல்லவும் இங்க பார்த்தா சந்தாயாவும் ஹிந்தியில சேரன் கிட்ட சொல்றாங்க, ஆஹ் எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, நான் உங்களை காதலிக்கிறேன், நீங்க இப்ப இந்த கோயில்ல என் கழுத்துல தாலி கட்ட முடியுமா? எனக்கு முறை பையனோட போகிறதுக்கு விருப்பம் கிடையாது, அவன் பெரிய ரவுடி, பெரிய கொலகாரன், நிறைய கிரிமினல் கேஸ் எல்லாம் அவன் மேல இருக்கு, எனக்கு அவன் கூட போகிறதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை, அவன் என்னை கூட்டிட்டு போனான்னா ரொம்ப டார்ச்சர் பண்ணுவான், சித்திரவதை பண்ணுவான், என்னை கொடுமைப்படுத்துவான், அவன் கூட வாழ எனக்கு விருப்பம் இல்லை, ஒருவேளை அப்படி என்னை இங்கிருந்து கூட்டிட்டு போனானா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்தியில பார்த்தா சந்தா சொல்லி அழுகவும் அப்பதான் பார்த்தா அனிசு சேரனை பார்த்து, பையா சந்தா என்ன சொல்றான்னு உங்களுக்கு புரியுதா? சந்தாயா மட்டும் இங்க இருந்து போனானா அவ உயிரோடவே இருக்க மாட்டேன்னு சொல்றா பையா அப்படின்னு சொல்லி அனிஸ் அழுதுகிட்டே சொல்லவும் சேரன் பார்த்தா சந்தாயாவை பாக்குறாரு. அண்ணே அவங்கதான் இவ்வளவு தூரம் சொல்றாங்களே தாலி கட்டுனே அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும் சரி நான் போய் தாலி வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும் அப்பதான் பாண்டியனும் கோமதியும் கொலசாமி கோயில் தானே, கோயிலே தாலி எல்லாம் வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் பார்த்தா கோயில்ல போய் தாலி எடுத்துட்டு வராரு. அப்பதான் நடேசன் கையில கொடுக்கவும் இல்ல நீங்களே இந்த கல்யாணத்தை நடத்தி வைங்க அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்லவும் இங்க பாண்டியனும் கோமதியும் பார்த்தா தாலி எடுத்து கொடுக்குறாங்க. சேரன் அந்த தாலியை வாங்கி சந்தா கழுத்துல கட்ட போறாரு.